Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் சீனி மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எங்களோட ஊர்லெல்லாம் பெருநாள் டைமில் இது மாதிரி நிறைய சீனி மாவு செஞ்சு ஒரு டின்னில் போட்டு வச்சுக்கிருவாங்க. சொந்தக்காரவங்கெல்லாம் வீட்டுக்கு வரப்போக்கில் டீயோட ஒரு சின்ன கப்பில் சீனி மாவும் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி கல்யாண வீட்டுவல்லையுமே ஈவினிங் டீ டைமுக்கு தொதல் மஸ்கட் அதுவலோட சீனி மாவும் கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டோட சீனி மாவு செய்கிறதுக்கு வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது கடையில் வாங்கின பேக்கெட் அரிசி மாவு. இப்போ நாங்கள் மாவை வறுத்துக்கொர வேணும். அதுக்கு அடுப்பை நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை வறுத்துக்கோங்க. நீங்கள் வீட்லேயே பச்சை அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு 2 ஹவருக்கு மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறினத்துக்கு பிறகு பிளெண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குகிற பேக்கெட் அரிசி மாவையும் விட இது மாதிரி வீட்லேயே செஞ்சு எடுக்க போகக்குள்ள அந்த மாவோட டேஸ்ட் இன்னமுமே நல்லா இருக்கும். எந்த மாவு எடுத்தீங்கன்றாலும் சரி, ஆனால் மாவை நல்லா வறுத்துக்கிற மட்டும் வேணும். மாவு ஓரளவுக்கு வறுப்பட்ட பிறகு இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திருக்கிறேன். தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமும் அடி பிடிச்சிடக்கூடா. கொஞ்சம் சரி அடி பிடிச்சிச்சின்னு சொன்னால் அதோட டேஸ்ட் கலர் எல்லாமே மாறிடும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. இப்போ இதோட வாசத்துக்காக நான் 2 ஏலக்காய் தட்டி சேர்த்திருக்கிறேன். தேங்காவும் ஏலக்காவும் சேர போக்குள்ள அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருக்கும். மாவும் தேங்காவும் நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு நல்ல ஒரு வாசம் வரும். அதே மாதிரி கையால் கொஞ்சமாக எடுத்து பார்க்க போக்குள்ள கொஞ்சம் கூட ஈரப்பதம் படக்கூடா. இப்போ இதில் நாங்கள் சீனி சேர்த்து வறுத்துக்கொருவோம். நான் அரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். இது 100 கிராம். சீனியை மொத்தமாக சேர்த்துறவானா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கோங்க. சீனி சேர்த்து வறுக்க போக்குள்ள சீனியெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி எங்களுக்கு வறுக்கிறதுக்கு கைக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனால் கையை எடுக்காமல் வறுத்து கொண்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலேயே நல்லா மணல் மாதிரி வறுப்பட்டு வந்துடும். நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபி. ஆனால் என்ன, வறுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கூட டைம் தேவை. இது மாதிரியே எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு தாளிப்பு செஞ்சு எடுத்துக்கிற வேணும். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஒரு சட்டியில் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் இல்லாட்டி நெய்யும் எடுக்கலும். இப்போ இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருவிடக்கூட, கருவிச்சின்னு சொன்னால் கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ரம்பையும் சின்ன சின்னதாக வெட்டி அதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
பொரித்த சின்ன வெங்காய மிக்ஸை சீனி மாவோடு சேர்த்துருங்க. அடுத்து இன்னொரு பேனில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் நெய் கூட சேர்த்துக்கொறையிலும், ஆனால் பட்டர் சேர்க்கக்குள்ள அந்த வாசம் நல்லா இருக்கும். பட்டர் மெல்ட் ஆகினதுக்கு பிறகு கொஞ்சமாக ப்ளம் சேர்த்து ப்ளம்ஸ் நல்லா பொரிஞ்சு பலூன் மாதிரி வந்ததுக்கு பிறகு இந்த பட்டரோடையவே இதையும் நீங்கள் சீனி மாவில் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னமுமே நல்ல வாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. டேஸ்டான சீனி மாவு ரெடி. இதை இப்படியே நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கொறையிலும் கட்டாயம் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங். பாய்.